ஆளுநரை புறக்கணித்த மாணவி, ஏன் அந்த மாணவி ஆளுநரிடம் பட்டத்தினை பெறவில்லை? மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் மாணவி ஒருவர், junrajan என்கின்ற அந்த மாணவி, ஆளுநரிடத்திலே பட்டத்தினை பெறாமல் அதனை தவிர்த்துவிட்டு அருகில் இருந்த துணைவேந்தரிடம் பட்டத்தினை பெற்றுக்கொண்டார். குறிப்பாக ஏன் அந்த மாணவி ஆளுநரிடத்திலே அந்த முனைவர் பட்டத்தினை பெறவில்லை என்கின்ற கேள்விக்கு, தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக செயல்படுகின்ற ஆளுநர் ஆர் என் ரவியிடம் பட்டத்தினை பெறுவதற்கு எனக்கு விருப்பமில்லை, அதனால்தான் நான் துணைவேந்தரிடம் அந்த பட்டத்தினை பெற்றுக்கொண்டேன். குறிப்பாக ஆளுநரிடத்திலே இந்த பட்டத்தினை பெற்றுக்கொள் என்று சொன்னார்கள். ஆனா எனக்கு அவர்கிட்ட வாங்குறதுக்கான விருப்பம் இல்லை, அதனால வாங்கல. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா நிறைய மாணவர்களிடத்தில இதே மாதிரி ஆளுநரிடத்திலே இந்த பட்டத்தினை வாங்கக்கூடாது என்கின்ற எண்ணம் இருந்திருக்கலாம். ஆனால் நான் தைரியமாக மேடையில அவரிடத்தில வாங்கக்கூடாது என்ற எனது தனிப்பட்ட விருப்பத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் மொழிக்கும் எதிராக செயல்படுகின்ற ஆளுநர் rnravi அவரிடத்திலே பட்டத்தினை வாங்காமல் நான் தவிர்த்திருக்கிறேன். dravidamodel அரசை நான் முழுமையாக நம்புகின்றேன். dravidamodel அரசின் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது என மைக்ரோ பைனான்ஸ் பாடப்பிரிவில் முனைவர் பட்டம் பெற்ற junrajan அவர்கள் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஒன்பது பேர், இதுல பதிமூன்று மாணவர்கள், தொண்ணூத்தி ஆறு மாணவிகள் தங்கப்பதக்கமும், அறுநூத்தி ஐம்பது பேர் மாணவர்கள் நூத்தி எட்டு, மாணவிகள் ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர், மொத்தமாக அறுநூத்தி ஐம்பது பேர் முனைவர் பட்டமும் பெற்றார்கள். இப்பட்டமளிப்பு விழாவில் ஒட்டுமொத்தமாக பதினோராயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு மாணவர்களும் இருபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டு மாணவிகளும் மொத்தமாக முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு பேர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள்.